உங்க வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
எங்க போடுவீங்க? இடம் இருக்கு.
தூரம் இந்த மாதிரி போகிறதுல ஓகே.
இருக்கு இருக்குதுண்ணா, இடம் இருக்குது.
அது வந்து வரைக்கும் விட்டுடுங்க.
அது விட்டுருங்க, நான் வேணாம்னு சொல்லுங்க, அது விட்டுருங்க. இருக்கிறது அப்படியே விட்டுருங்க.
இப்போ இந்த பக்கம் போட்டு வச்சிருக்கீங்களா? அந்த பக்கம் போடல. இப்போ அங்கே போடலாம்.
கார்த்தி அங்கே
இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு இந்த மாதிரி அங்கே இருக்காதுல்ல?
இருக்காது, என்க்ரோச்மெண்ட் தான் இருக்கும்.
என்கரேஜ்மெண்ட் இருக்குது.
வேணாம் வேணாம், இருக்கிற வரலாம் போட்டு இருக்கிறத வந்து ஆக்கிரமிப்பு பண்ணாமல் போகணும்.
பேலன்ஸ் வரைக்கும் இப்போ தண்ணியில் கூட நம்ம என்ன செய்யணும்னா கான்கிரீட் போட்டு பைப்பு தூக்கி எல்லாத்தையும் ரெடி பண்ணி தூக்கணும். தூக்கிட்டு இங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஸ்டெப்ஸ் வைக்கணும். இங்கே வந்து அங்கே வந்து ஒரு ரெண்டு ஸ்டெப்ஸ், ஏன்னா ஒரு பக்கம் நல்லா லாங் ஸ்டெப்ஸ் வச்சுட்டு தண்ணி அப்படியே இருக்குமா?
தண்ணி அப்படியே தான்.
வருஷம் ஃபுல்லாக அப்படியே இருக்கும்.
சார், நிறைய பேர் இந்த பாத்ரூம் தண்ணியை இது உள்ளே விடுறாங்க சார்.
ஆமாம், ட்ரைனேஜ் வாட்டர் தான்.
சார்
வீட்டு
ட்ரைனேஜ் வாட்டர் தான்.
அதை கட் பண்ணு, அதுதான்
அது மாதிரி போட்டு விட்டா
சார் நிறைய பேர் பாத்ரூம் தண்ணியை உள்ளே விடுறாங்க சார். அதான் பிரச்சனை.
அதுதான் கட் பண்ணிடுவோம்.
அதனால தான் இவ்வளோ டேமேஜ் ஆனது. நல்ல தண்ணியாக இருந்தது, சுத்தமாக இருக்குது இந்த தண்ணி.
போர்வால் மாதிரி போட்டுட்டா.
ஆ பாருங்க, அது இருக்கா பாருங்க பை.
7 கிராமத்துக்கு சொந்தமான கோயில் தான் இது.
நம்ம அன்னைக்கு ஆள் எவ்வளோ இருக்கும்?
7 கிராமத்துக்கு தான் வருவாங்க. வந்து இங்கே தான் தண்ணி ஆழம் ஒரு குடம்பு நாளாக இருக்குதுண்ணா.
ஐயோ,
ஆமாம்,
இப்போ இருக்காதுண்ணா ஆழம்.
அவன் அப்பா ஆ
இல்லை, போயிடுச்சுண்ணா.
இல்லை இல்லை இல்லை,
உள்ள எதனா ஒரு இது கட்டினா
ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டால் தான் கொஞ்சம் யூஸ் ஆகும். நான் ஆள் நடமாட்டம் இருந்தால் அந்த தண்ணிங்கெல்லாம் உள்ளே வராது. Platform must. அது ரொம்ப டேமேஜாக இருக்குது.
தூக்கி
ஒரு
வெளியே
போடலாம் போடலாமா, போடலாம் போடலாம்.
சார் பிளாட்ஃபார்ம் போட்டால் தான் சார் பெட்ரு. பிளாட்ஃபார்ம் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும்.
ஃபுட்பாத் போட்டுடலாம் சார். சுற்றி சுற்றி ஃபுட்பாத் போட்டு கொடுத்துடலாம்.
இதே மாதிரி போட்டீங்கன்னா.
ஃபுட்பாத் போட்டுட்டு சுற்றி.
ரீசெட்டிங்காக பண்ணுறீங்க.
பால்வாடி பார்க்கணும்.
கொம்பு மாதிரி எடுத்து தான் கட்டி.
ஒன்றும் ஆகாது, அது கடிக்க, அது காப்பாத்துறதுக்கு தான் பாக்குது.
இந்த மாதிரி அதே மாதிரி சுற்றி அந்த இதெல்லாம் வால் போட்டு ஃபுல்லாக ரைஸ் பண்ணி கம்பி போட்டு எல்லாம் பவுண்டரி.
அண்ணா, இப்படி வாங்கண்ணா.
பவுண்டரி பண்ணிட்டு
ஏ, ஒரு கோணி போட்டு தூக்குடா.
கடிச்சிரு கிடிச்சிட போதியா?
அதான் நான் சொன்னேன், நீங்கள் பார்த்துங்க. தண்ணி தெளிவாயிடும். இது எடுக்கும் போதே உள்ள எதனா அங்கங்கே களிமண் அந்த இதெல்லாம் எப்படி அதுதான்.
தண்ணி எடுத்து தானே.
எடுத்துடலாம், எடுத்துடலாம். ரொம்ப நாள்.
ஒன்றும் இல்லை, எடுத்துட்டா அதுக்கப்புறம் மழை பெஞ்சுதுன்னா சுற்றி போர்வெல் போட்டு வச்சுக்கோங்க.
ஒரு 4 நாள் விட்டுறாது.
என்னுடைய ஒரிஜினல் ஐடி சொல்கிறாங்க.
தானே இது களிமண்ணே கிடையாது. டோட்டலாக மணல் தான். களிமண்ணே கிடையாது. மெட்ரோ வாட்டர் கேட்டாங்க இந்த இடத்துல.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.